மெயினாக நகத்தை பார்ப்போம். ஏன்னா அஹ், அஹ், நீங்க நகமும் ம், கேசமும் நம்ம ஹெல்த்தினுடைய செல்வாக்கு.
ஓ.
இப்போ ஒரு வீடு செழிப்பா இருந்தா வெளியெல்லாம் அலங்காரம் பண்ணி வைப்பாங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் வந்து செழிப்பு தானே, கெரட்டின். இப்போ ஒரு நகை வளர்ச்சி நல்லா இருந்ததுன்னாக்கா நம்ம ஹெல்த்தியா இருக்கும்னு அர்த்தம். அந்த நகை வந்து பிரிட்டிலா உடஞ்சி போயிருக்கு. இன்ஃபேக்ட் வந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகும், ஸ்பூன் மாதிரி ஆயிடும். நீங்க ஒரு சொட்டு தண்ணி வச்சீங்கன்னா அந்த நகத்துல நிற்கும்.
ஆ.
கோயிலோ நைக்காம்பாங்க, அதாவது ஸ்பூன் மாதிரி இப்படி போயிடும் நகம், உள்ள ஒரு குழி வந்துடும்.
சரி.
காண்க அதாவது அதான் ஒரு குழி எப்படி இருக்குன்னாக்கா நீங்க தண்ணி வச்சீங்கன்னா நிற்கும்.
ம்.
அது அந்த நகத்துல கோடுங்க பிரிட்டிலா வர்றது, அஹ், முடி கொட்டுறது, அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாக்கு வெளுத்து போயிருக்கிறது. அந்த நாக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன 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 சின்னதா வந்து அந்த பேப்பிலேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு நாக்கு ஒரு சின்ன சொர சொரப்போட இருக்கணும். அப்படியே வழிச்சு விட்ட மாதிரி பால்டா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அயன் குறைபாடு.
ம். ஓ.
ஆஹ் இந்த இந்த இடத்துல ஆங்குலர் கீலைட்டிஸ் சொல்லுவாங்க இது. அதுக்கப்புறம் வந்து பல்ஸு, பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் பார்த்து கண்டுபிடிக்கலாம். இதுக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து வயிற்றுல கட்டி மாதிரி இருக்கா, மோஷன் பவர் பாதையில் ஏதாவது இருக்கா, கிட்னியில் ஏதாவது இருக்கான்றத வந்து மற்ற அறிகுறிகள்லாம் வந்து அயன் டெஃபிஷியன்சி காரணங்கள். பட் அயன் டெஃபிஷியன்சினுடைய சமிக்கைகள் வந்து இதான்: வெளுப்பு, அஹ், முடி கொட்டுறது, வாய் மற்றும் நாக்கில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், விரல் நகங்கள் பாதிப்பு.
சரி, இப்ப நீங்க இதெல்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. சரிப்பா, இதெல்லாம் எனக்கு இருக்கு அப்படின்ற இப்ப நே- நேயர்களுக்கு பாக்குறவங்க தொட்டு தொட்டு பார்த்திருப்பாங்க. இப்ப என்ன மாதிரியே நானும் பார்த்தேன் நீங்க சொல்லும் போதெல்லாம் அப்படியே இருக்கு. அப்போ இவ சொல்றதுல ஒரு கொஞ்சம் பெரும்பாலான சிம்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்கே, ஆனா நம்ம நல்லா தான் இருக்கோம், ஆரோக்கியமா தான் இருக்கோம். அதுவும் சார் வந்து அலர்ட்டா இருக்கணும், ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும், பட் ஆனா அவங்களுக்கு இருக்குங்கிற பிரச்சனைய அஹ், தெரிஞ்சுக்கணும் அவங்க நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்ப என்ன பண்ணணும் சார்?
உங்களுக்கு பழக்கமான மருத்துவர் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட அணுகி வந்து மெயினாக வந்து அந்த கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பிளட் கவுண்ட்ல ஹீமோகுளோபின், அந்த அந்த ஹீமோகுளோபினுடைய அஹ், சில குணநலன்கள், அதாவது என்ன குணநலன் கூட சொல்ல முடியாது, அங்க லட்சணம்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
அந்த ஆர்பிசினுடைய அங்க லட்சணம், அதனுடைய சைஸ் எப்படி இருக்கு, அதனோட நிறம் எப்படி இருக்கு, அவர் ஒருத்தவங்க மாதிரி ஒருத்தர் இருக்காங்களா, வந்து பரவி இருக்கிறாங்களான்னு. அப்போ அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டிடபிள்யூன்னு ஒன்று இருக்கும், அந்த ரெட் செல் டிஸ்ட்ரிபியூஷன் விட்த்துன்னு.
சரி.
அப்போ அன்னாடங்காய்ச்சிங்க வந்து ஒரு நாளைக்கு சின்னது, ஒரு நாளைக்கு மீடியம், ஒரு நாளைக்கு சின்னது, அதை விட சின்னதுன்றதுனால அந்த செல்கள் வந்து ஒன்று போல ஒன்று இருக்காது. அப்போ ஆன் ஐசோ சைட்டோ, ஐசோனா சேம், ஒரே மாதிரி இல்லாமல் பரவலாக இருக்கிறது. இந்த இந்த குறியீடுகள்லாம் இருந்ததுன்னா அடுத்து சீரம் ஃபெரிட்டின், அதை மெஷர் பண்ணி அது கம்மியாக இருந்ததுன்னாக்கா கண்டிப்பாக மருத்துவர் கூட உட்காந்து பேசணும். எனக்கு ஏன் அந்த நிலைமை வந்ததுன்றது ஒரு கேள்வி, அதுக்கு நிவாரணம்.
ம்.
எனக்கு என்ன வந்து இதுக்கான சப்ளிமெண்ட்ஸ்.
சரி.
அந்த சப்ளிமெண்ட்டை வந்து நான் வந்து டானிக்காக எடுக்கிறேன்னா, டேப்லெட்டாக எடுக்கிறேன்னா, இல்லை இன்ஜெக்ஷன் எடுக்கிறது தான் எனக்கு நல்லதான்றது அது ஒரு பக்கம். அதாவது ஒ- ஒரு பிரச்சனைக்கு ரெண்டு தீர்வு என்ன, காரணம் என்ன.
சரி.
தீர்வையும் கொடுக்கணும், நிவாரணத்தையும் கொடுக்கணும், காரணத்தை கண்டுபிடிச்சு அதையும் அகற்றணும். இது வந்து நமக்கு வந்து எந்த அறிகுறியும் இல்லாதப்பே போகணும். இந்த அறிகுறிலாம் இருந்தால் கண்டிப்பாக போகணும்.
சரி, சூப்பர் சூப்பர்.